சிவகாசியில் SEED அறக்கட்டளை நடத்திய எலும்பு கனிம அடர்த்தி இலவச பரிசோதனை முகாம். திருநெல்வேலி SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை, ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி ஸ்பார்க்லர் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி டைமண்ட்ஸும் இணைந்து எலும்பு கனிம அடர்த்தி இலவச பரிசோதனை முகாமை சிவகாசி திருத்தங்கலில் உள்ள சரவணா எம்பசி திருமண மகாலில் வைத்து நடத்தியது. பொதுவாகவே உலகில் 2இல் ஒரு பெண்ணும் 5இல் ஒரு ஆணும் எலும்பு பலவீனத்தால் எலும்பு முறிவு பாதிப்பிற்கு உள்ளாகின்றனர். இத்தகைய பாதிப்பு பற்றி அறிய ரூபாய் 2000 மதிப்புள்ள எலும்பு கனிம அடர்த்தி பரிசோதனை முகாமை சிவகாசியில் SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை, ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி ஸ்பார்க்லர் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி டைமண்ட்ஸும் இணைந்து நடத்தியது. மேலும் இம்முகாமில் மூட்டு தேய்மானம், மூட்டு வீக்கம், இடுப்பு மற்றும் கழுத்து வலி, தண்டுவட மற்றும் வாத நோய் பிரச்சினை, தோள்பட்டை வலி, மணிக்கட்டு வலி, முதுகு வலி, உடல் எடை குறைவு மற்றும் கூன் விழுதல் போன்ற அனைத்து எலும்பு சம்பந்தமான பிணிகளுக்கும் தீர்வு காணப்பட்டது. சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாம் காலை 9:30 மணிக்கு தொடங்கி மதியம் 2 மணி வரை நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி ஸ்பார்க்லரின் தலைவர் எஸ். சிவபிரகாசம், SEED அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மருத்துவர் எஸ். ஏ. பொன்னம்பலம் ஆகிய இருவரும் முகாமை துவங்கி வைத்தனர். SEED அறக்கட்டளை அறங்காவலர் மரு ஜி. ராஜசங்கர், ரோட்டரி கிளப்பின் செயலாளர் திரு SKB Kumaresan ஆகிய இருவரும் முகாமிற்கு தலைமை தாங்கினார்கள். SEED அறக்கட்டளை தலைமை குழு மருத்துவர் இ. சண்முகம், ரோட்டரி கிளப்பின் ப்ராஜெக்ட் சேர்மன் ஜே. கூடலிங்கம் ஆகிய இருவரும் முகாமிற்கு முன்னிலை வகித்தார்கள். மருத்துவர்கள் தென்னவன், சூரியராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி டைமண்ட்ஸின் தலைவர் ஏ. அனிதா, செயலாளர் M. Jothilakshmi, project chairman S. Abirami மற்றும் ஏ. விஜயகுமார் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் சிவகாசி ஸ்பார்க்லரை சார்ந்த யோகம் Suresh, Ramesh, Bhaskar, Subramanian, A. S. Ravindran, N. S. Velayutha Subramanian ஆகியோர் கலந்து கொண்டு முகாம் சிறப்புற நடக்க உதவினார்கள். முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு பூதக்கரப்பான், பலா மரக்கன்றுகள் இலவசமாக வழங்கப்பட்டது. முகாம் சிறப்புற நடக்க மும்பையில் உள்ள மிலேனியம் லைஃப் சயின்சஸ் ஃபார்மா உதவியது.